Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி காயின்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒர்க் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும், ஓகேவா? ஸோ நான் நார்மலாக வந்து த்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு ஆன்டிக் பீடு ஒரு கட் பீடு வச்சு நம்ம இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஆன்டிக் பீடு ஒரு கட் பீடு. ஸோ நம்மளோட க்ரியேட்டிவிட்டி பொறுத்து தான் எல்லாமே. ஸோ ஒரு ஆன்டிக் பீடு ஒரு கட் பீடு, இந்த மெத்தட்லேயும் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக வந்து இருக்கும். ஒரு ஆன்டிக் பீடு ஒரு கட் பீடு. அந்த ஹோல்ஸ் உள்ளேயே விட்டு த்ரெட்டை வந்து மேலே எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு antique bead, sorry okay, so ஒரு ஆன்டிக் பீடு ஒரு கட் பீடு. இதே மாதிரி தான் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ கம்மு மட்டும் வெளியே வராத மாதிரி பேஸ்ட் பண்ணுங்கள் க்ளூவை, ஓகேவா? நான் உங்களால் ஸ்டிச்சஸ் வந்து போடவே முடியாது. ஸோ நான் வந்து என்னாட் வந்து போட்டு செகண்ட் லூப்பை ஃபஸ்ட் லூப்பில் விட்டு எழுதோம் அப்படின்னா என்னாட்டு வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து விழுந்துடும். ஸோ நான் இப்போ உங்களுக்கு மேலே காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ பார்க்கவே அழகாக வந்து இருக்கும். ஸோ இது வந்து லக்ஷ்மி காயினோட ஒர்க்கு. ஸோ உங்களுக்கும் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சுது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் ஃபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிளாஸ். உங்களுக்கு ஆரியில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போதும், நீங்களும் ஜாயின் பண்ணி உங்கள் ஃப்ரீ டைமில் ஒர்க் பண்ணிக்கலாம். Okay, thank you.